வணக்கம் மாணவர்களே, இன்றைய இலக்கண வகுப்பில் கற்கண்டில் பல்வேறு சூழல்களில் நாம் வந்து நிறைய கேள்விகளை கேட்குறோம். அந்த கேள்விகள் கேட்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு விடையை நம்ம சொல்லணும். கேள்விகள் கேட்குறதுக்கு விடை சொல்லுவோம். அப்போ பல்வேறு சூழலில் நம்ம வினாக்களை கேட்கும்போது விடைகளை சொல்வோம். இதுதான் ஒரு மொழியினுடைய வளர்ச்சிக்கு இன்றியமையாதது. ஒரு மொழியை வந்து எப்படி மொழியை வந்து எப்படி வளர்க்கணும்னா நம்ம வந்து கேட்குறோம், அதுக்கப்புறம் அதுக்கு பதில் சொல்லணும். அதுக்கு வந்து அப்போ வினா விடைகள். அப்போ இந்த இடத்துல இந்த இலக்கண வகுப்பில் நம்ம வினா விடை வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். வினா என்பது என்ன? அதுக்கு என்ன வினா என்பது நம்ம வந்து ஒரு சில பொருளை தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சதுக்காக ஒரு கேள்வியில் கேட்குறோம். உன் பேர் என்ன, நீ என்ன ஊர்? அப்போ ஒரு வினா என்பது ஒரு கேட்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு விடை கிடைக்கும். அப்போ இந்த வகுப்பில் நமக்கு வினா விடை வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். வினா வகைகள் வினா வகைகள் வந்து ஒரு ஆறு வகையான வினாக்கள் நம்ம கூட நம்ம செய்தியில் பார்ப்போம். ஒரு ஒரு செய்தியில் ஏன், எப்படி, எங்கே, அப்போ இதெல்லாம் வினா. அப்போ வினா எத்தனை வகைப்படும் கேட்டால் ஆ ஆறு வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என்று வினா ஆறு வகைப்படும். ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க. அறிவினா, அறியாவினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. அறிவினா என்னன்னா நம்ம ஒன்றை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் அறிவினா. உன் பேர் என்ன? தான் விடையை அறிந்திருந்தும் அந்த விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது, அது பேர் தான். வா வாத்தியார் எப்போ வாத்தியாருக்கு என்ன வேலை? வாத்தியாருக்கு வந்தவொடனே என்ன கேட்பார்? வா பசங்களை பார்த்து படிச்சிட்டியா? மாணவர்களிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல். ஆனால் வாத்தியாருக்கு தெரியும், இருந்தாலும் மாணவன்கிட்ட கேட்குறது. அப்போ வாத்தியாருக்கு தெரியலன்னு தெரியலன்னு அர்த்தமா? இல்லை, அவருக்கு அந்த விஷயம் தெரிந்தாலும் பிறரிடம் கேட்டு தெரிவது அறிவினா. தான் விடை அறிந்திருந்தும் அந்த விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது அறிவினா. அதுக்கு எடுத்துக்காட்டு, மாணவரிடம் ஆசிரியர் வந்து இந்த கவிதையின் பொருள் யாது என்று கேட்டல். அதுக்கப்புறம் அறியா வினா. அறியா வினா, அறியாது, அறியா அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியல அவருக்கு. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்பது அறியாவினா. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. ஆசிரியர்களிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவன் கேட்டல். இது மாணவன் வந்து உண்மையிலே ஐயவனுக்கு ஐயப்பாடு இருக்கும், ஆசிரியர்கிட்ட போயிட்டு கேட்கலாம். அப்போ ஒன்றை தெரிந்து கொள்வதற்காக அறியா. ஆமாம்.
ஐயம். ஐயம் என்பது என்ன? ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக. ஒன்று நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, எதை படித்தாலும் நம்ம குற்றமற கற்க வேணும்னு சொல்லுவாங்க. ஐயம் நீங்கி, ஐயம்னா குற்றம் இல்லாமல் தப்பு இல்லாமல் கற்றுக்கணும், எதாக இருந்தாலும் இப்போ ஒன்றும் பாதியமாக கற்றுக்கூடாது. அப்போ ஐய வினா என்பது என்ன? ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது ஐய வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என ஆசிரியர் கேட்குறாரு. அங்கே பார்க்குறாங்க, ஒரு ஒரு செயல் நடந்துக்குது, இது யார் செய்தது? நீ செய்தியா, இந்த பொண்ணு செய்தியா, யார் செய்தது? அப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அப்போ ஐய வினா என்பது ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. இந்த செயலை செய்வது மங்கையா மணிமேகலையா என வினவுவது. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் கொழல் வினா. கொழல் தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது. கொழல் என்பது குடு வாங்கிறதுக்காக. கொழல் என்பது ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா? போயிட்டு ஒரு இடத்துல கேட்குறான், கடை கடைக்காரர்கிட்ட திருக்குறள் புக்கு இருக்குதா அப்படின்னு கேட்குறான். ஏன்னு கேட்டால் அந்த அந்த புக்கு அவனுக்கு தேவைப்படுது, வாங்குறான், அவன் வாங்கிக்கிறதுக்காக கேட்குறான். கடையில் போயிட்டு பேனா இருக்குதா, பென்சில் இருக்குதா? தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது கொழல் வினா. அது நீ சொந்தமாக கூட எழுதிடலாம். ம் கடையில் போயிட்டு பேனா இருக்குதா, புக்கு இருக்குதா? ஓகே. கொடை வினா. கொடை என்பது என்ன? கொடை என்பது பிறருக்கு கொடுத்தல், பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது, அது வந்து கொடை. கொடை என்னவனே நமக்கு கொடை வள்ளல்கள் ஞாபகம் வரணும். கொடை என்பது பிறருக்கு கொடுத்து உதவுவது. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் ரெண்டு இருக்குது, உனக்கு ஒன்று வேணுமா, நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கறது. பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஏவல் வினா. ஏவல் என்பது என்ன? ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு வினவுவது. இதை போய் செய்துட்டு வா, வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு அக்கா கிட்ட சொல்கிறான், வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வா. அப்போ ஒரு வேலையை செய்யறதுக்காக, ஏவுதல் என்பது ஒரு செயலை செய்வதற்காக கேட்கப்படும் வினா ஆகணும். அப்போ வினா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். நன்னூலில் கூட சொல்கிறாங்க, அறிவு அறியாமை ஐயுறல் கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்காறு இழுக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் முந்நூற்றி எண்பத்தைந்தில் இந்த ஆறு வகை வினா சொல்கிறாங்க. அறிவு அறியாமை ஐயுறல் கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து உனக்கு ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பெரிய வினாவில் கேட்கலாம். பெரிய வினாவில் ஐந்து வகை வினாக்களையும் ஆறு வகை வினாக்களையும் விவரி, இல்லை இல்லை ரெண்டு வகை வினா ஒரு மூணு வகை வினா கூட விவரின்னு கேட்பாங்க. அதில் எந்த எந்த பக்கம் கேட்டாலும் சொல்ல தெரியணும் உங்களுக்கு. ஒரு மதிப்பெண்ணில் கேட்டாலும் சொல்ல தெரியணும், ரெண்டு மதிப்பெண்ணில் கேட்டாலும் இது எழுத தெரியணும். ரைட். அதற்கு அதுக்கப்புறம் நமக்கு வினாவை பற்றி பார்த்துட்டோம். இப்போ வினாவுக்கேற்ற ஒரு விடை கிடைக்கணும் இல்லையா? நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வினவும் போது விடை சொல்லுதல் மரபு ஒரு மொழியினுடைய வளர்ச்சிக்கு உதவும் சொன்னோம் இல்லையா? இப்போ நமக்கு அதில் நம்ம விடையை பார்க்க போகிறோம். இந்த விடை வகைகள், விடை விடை வந்து ஒரு எட்டு வகையான விடை இருக்குது. வினா எத்தனை இருக்குது? ஆறு, விடை எட்டு. அப்போ ரெண்டுக்கும் கொஞ்சம் குழப்பிக்கூடாது. ஆமாம், இதில் ரெண்டு அதிகமாக சொல்கிறாங்க. விடை விடை என்பது என்ன? கேள்வி கேட்கறதுக்கான விடையே சொல்கிறது. அவன் சொல்கிறதுக்கு அவன் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல போகிறேன். அதுக்கு என்னென்ன விடை பாருங்கள். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை என்ன எட்டு வகை வினா, எட்டு வகை விடை, எட்டு வகை விடை. மீண்டும் பாருங்கள். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை என்று விடை எட்டு வகைப்படும். இதில் மூன்று வகையும் நேரடி விடைகளாக சொல்லலாம். அதை வந்து வெளிப்படை விடைகள்னு சொல்லுவாங்க. ஒரு மூணு விடைகள். மீதி இருக்கிறது வந்து ஐந்து விடைகள் வந்து குறிப்பாக சொல்கிறது. வெளிப்படையாக சொல்வது வெளிப்படை விடைகள். நல்லா தெரியும், எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் பதில் செய் சரியாக சொல்ல முடியாத வந்து என்ன சொல்லுவாங்க, குறிப்பு விடைகள் சொல்லுவாங்க. அதில் பார்க்கும்போது முதல்ல வந்து சுட்டு விடை. சுட்டு விடை என்பது என்ன? சுட்டி கூறும் விடை. கடைத்தெரு எங்கு உள்ளது? கடைத்தெரு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ ஒரு சுட்டி காட்டி எங்கே இருக்குது கடைத்தெரு, கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் என்று வலப்பக்கத்தில் உள்ளது என கூறுதல். இது ப இது பதில். அப்போ சுட்டு விடை என்பது சுட்டி கூறும் விடை. ஒருத்தன் கேள்வி கேட்குறான், அதுக்கு பதில் சொல்கிறான். கடைத்தெரு எங்கடா இருக்குது கேட்குறான். அதுக்கு அவன் என்னன்றான், தொப்படி போடாரா, அவன் லெ லெஃப்ட் சைடில் இருக்குது பாடுறா, ரை ரைட் சைடில் இருக்குது பாடுறா சொல்கிறான் இல்லையா? வலப்பக்கத்தில் இருக்குது, இடப்பக்கத்தில் இருக்குது. இதை விடை, சுட்டு விடை. மறைவிடை. மறைவிடை என்பதுன்னா கொஞ்சம் மறைச்சி சொல்கிறது, மறுத்து கூறும் விடை. அப்போ மறைவிடை என்பதுன்னா மறைச்சின்னு சொல்கிறது. கடைக்கு போவாயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். ஏன் போக மாட்டேனா, போக மாட்டானா, போக மாட்டேன் என்று மறுத்து கூறுதல். அப்போ மறுத்து கூறும் விடை மறைவிடை. ஒன்று அப்படியே ஒன்று போடான்றான், நான் போக மாட்டேன்டான்றான், இது விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் எனக்கு மறுத்து கூறுதல் மறைவிடை.
நேர்விடை. நேர்விடை என்பது உடன்பட்டு கூறும் விடை, நேராக சொல்கிறது. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன், போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல். உடன்படு என்பது தானாக அவனே உடன்பட்டு சொல்கிறான். அப்போ உடன்பட்டு கூறும் விடை, உடன்பட்டு கூறும் விடை. ஏவல் விடை. ஏவல் விடை என்பது மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. இதை செய்வாயா என்ற வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. இதை செய்வாயா என்ற வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. அப்புறம் வந்து ரெண்டு பேரும் கேள்வி கேட்குறாங்க. வினா எதிர் வினாதல் விடை. இந்த வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்கறது. ஒரு ஒரு கேள்விக்கு கேள்வி, வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு எங்கூட ஊருக்கு வரையாடா கேட்குறான். அதுக்கு அவன் என்னன்றான், ஏன் வராமல் இருப்பனா? என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. கொஞ்சம் கவனிக்கணும். வினாவுக்கு வினாவுக்குள்ளே வினா கேட்கறது. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. இதுக்கு வந்து வினா எதிர் வினாதல் விடை. ரெண்டு முறைகள் கேட்பாங்க, அடிக்கடி கேட்டே இருக்காங்க. உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுதல். ஒரு கேள்வி கேட்டான் இல்லையா, அதுக்கு ஒரு விடை சொன்னான் இல்லையா, அப்போ அதனால் வந்த விளைவு என்ன அப்படின்னு சொல்கிறான். நீ விளையாடவில்லையா அப்படின்னு ஒரு கேட்குறான் அவன் கேள்வி. அதுக்கு இவன் தான் நான் விளையாண்டாலும் எனக்கு கால் வலிக்குது, கால் உடஞ்சி போச்சு கா அப்படின்றான். அப்போ வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுதல் உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்குது. அப்போ ஏற்கனவே விளையாடுந்தால்தான் உனக்கு கால் வலிக்குது, அது புரிஞ்சுக்கணும். உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை வந்து வினாவிற்கு விடையாக வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை சொல்கிறது. நீ விளையாடலையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும். விளையாடினா என்ன வலிக்கும்? கால். அங்கே ஏற்கனவே வலிக்குன்னு சொன்னான், இங்கே என்னன்றான், விளையாடினா கால் வலிக்கும். வரப்போகிறத முன்கூட்டியே சொல்கிறான். அப்போ வினாவிற்கு விடையாக இனிமேல் நேருவதை கூறல் உருவது கூறல் விடை. ரெண்டு மார்க்கில் கேட்குறாங்க இது, பார்த்துங்க இதை. அதுக்கப்புறம் இனமொழி விடை. இனமொழி விடை வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுவது. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல். உனக்கு கதை எழுத தெரியுமான்னு கேட்குறான் என்ற வினாவிற்கு உனக்கு கதை எழுத தெரியுமான்னு உடனே இவன் நான் கேட்குறேன், எனக்கு கற்று தான் எழுத தெரியும். அப்போ வினாவிற்கு விடையாக இனமானது, ஆட தெரியுமா? எனக்கு பாட தெரியும். உனக்கு ஓட தெரியுமா?
எனக்கு இப்போ ப இது என்னது நடக்க தெரியும். அப்போ அதுக்கு இனமானது, இனம் என்பது ஒன்றை ஒன்றை தொடர்புடையது. ஆடுதல், ஓடுதல், படித்தல், எழுதுதல், வரைதல். அப்போ உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. இது ரெண்டு மார்க்கில் கேட்குறாங்க. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல் இனமொழி விடை என்றால் என்ன? ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க. அப்போ இந்த வகுப்பில் நமக்கு இது வரைக்கும் நம்ம படித்தது வந்து வினா வகை, விடை வகை. வினா ஆறு வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொலல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என ஆறு வகை வினா. விடை நம்ம பார்த்தோம். விடை எட்டு வகை. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. அப்போ இதை நீங்கள் நல்லா மீண்டும் மீண்டும் நீங்கள் படித்து அதில் தெளிவுபடுத்திங்க. கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் படிங்க. தேர்வுக்கு இதை நீங்கள் படித்தாலே போதும். நன்றி மாணவர்களே.